ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம இந்த வீடியோவில் ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த ஷாப்பில் இருக்க கலெக்ஷன்ஸ் பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நான் வந்து அடுத்தடுத்த ஃபெஸ்டிவல் சீசன்றதுனால பர்ச்சேஸுக்கு போன ஒரு பிளேஸ் தான் இந்த ஷாப்புமே. பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டியாக இருந்தது. லெக்கின்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. லெக்கின்ஸ்லேயே வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிலிட்டி இருந்தது. சைஸு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருந்தது. அதே மாதிரி கிட்ஸ் வேருக்குன்னே தனியாக ஒரு செக்ஷன் இருந்தது. நீங்கள் வந்து அந்த ஷாப்புக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ், ஃபேன்சி வேறு, எத்திக் வேறுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாமே வந்து அங்கே வந்து நீங்கள் எடுக்கலாம். அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபிக்கு அவ்வளோ அழகாக ஃப்ராக்காக இருக்கட்டும் சரி, அவங்களுக்கான ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் சரி, அவ்வளோ அழகாக இருந்தது. நம்மளுக்கான ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே அவைலபிலிட்டி இருந்தது. ரொம்ப சூப்பரான கலர், அட்ராக்டிவாக இருந்தது. பட் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஒரு டூ ஃபிஃப்டின்றது தான் அங்கே லாஸ்ட் ப்ரைஸே. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வந்து நம்ம வீட்டுக்கு கட்டுற சாரீ, ரெகுலர் யூஸ் கட்டுற சாரீஸ் எல்லாம் கூட அங்கே அவைலபிளாக இருந்தது. காட்டன் சாரீ, பூனம் சாரீ எல்லாமே அவைலபிளாக இருந்தது. ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்றதுனால அவங்கக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக்குன்றது அவைலபிலிட்டி இருந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சாரீஸ் தான். எல்லாமே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ப்ரைஸுமே வந்து ரீசனபிளாக இருந்தது. நம்ம வந்து ஈக்குவலாக ஒரே மாதிரி பண்ணணும், ஒரு யூனிஃபார்ம் மாதிரி எல்லாரும் சேமாக வேணும் அப்படின்னாலும் அங்கே அவங்கக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதில் ஒரு சிலது உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருப்பேன். பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. நம்மளுக்கு வந்து நம்மளோட சைஸில் கிடைக்குமா, இல்லை ப்ரைஸ் அதிகமாக இருக்குமா அப்படின்லாம் நம்ம யோசிக்கவே வேண்டாம். நம்மளோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷாப் இருக்குது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஃப்ராக்கெல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே அங்கே வந்து மினிமம் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்குமே எல்லா ஈக்குவல் ஏஜில் இருக்கவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ யார் வேணாலும் வந்து நீங்கள் இங்கே போயிட்டு பை பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப லாங்காக இருக்கீங்க, நம்மளால் போக முடியல அப்படின்னாலும் நியர்பையில் இருக்காங்க, இந்த அட்ரஸில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஃபெஸ்டிவல் சீசன்றதுனால நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுருப்போம். அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேமிலிக்கான காம்போவாக நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கலாம். ஒரு ஃபேமிலியாக உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லாமே இங்கே வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே வரலாம். ஒரு பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வெளியே வரலாம். அழகாக வந்து அங்கே வந்து டிஸ்பிளேக்கே வந்து மாட்டி வச்சுருந்தாங்க இந்த ட்ரெஸ் எல்லாமே. ஸோ வந்து இது எல்லாமே காமிச்சா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த ஷாப்பில் இதெல்லாம் இருக்குது, இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு இங்கே வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வரும்ன்றதுனால தான் நான் வந்து ஒவ்வொரு செக்ஷனாகவே போயிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் டேக் போட்டிருப்பாங்க. இது வந்து நம்ம வந்து நிறைய ப்ரைஸ் இருக்கும்னு யோசிக்க வேண்டாம். ஒரு மினிமம் ப்ரைஸில் தான் இருக்கும். நீங்கள் உள்ளே போனீங்கனாலே தெரியும், எல்லாமே காட்டனு, Full work dress, heavy work dress அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருந்தது. ஷாப்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் வரும். ஸோ இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா வரும். ஒரு கிராண்டாக ஒரு ட்ரெஸ் எடுத்தால் நம்ம ஒரே அமௌண்ட் கொடுக்கறதுக்கு பதிலாக இங்கே அந்த அமௌண்ட்டில் வந்து நம்ம நாலஞ்சு ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து சூட்டபுளான ஒரு பிளேஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸ்க்கு போவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் உங்களுக்கு நியர்பையில் இருக்க பிளேஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே யூஸ் ஆகும். உங்களுக்கு மேபி இடம் தெரியல அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பே கேட்டிங்கனாலும் வந்து லொக்கேஷன் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே போனீங்கன்னா உங்களுக்குமே ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களுமே வந்து அடுத்தடுத்து வர ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு ஷாப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.